இன்றைக்கி வந்து நம்ம பட்டாணி சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இஞ்சி கறி வச்சுருக்கோம், இஞ்சியை போட்டுக்கிடுவோம். இது வந்து வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா வந்து காரத்துக்கு, வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அந்த வெங்காயத்தை போட்டுக்கிடுவோம். இது வந்து புதினா செடி. இது வந்து மல்லிச்செடி. இதை எல்லாமே தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைக்கணும். தண்ணி ஊற்றாமல் அதை அரைச்சி எடுத்துக்கிறணும். நம்ம குக்கரை காய வச்சுருக்கோம், எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் போடுவோம். இலை போட்ட செகண்டில் நம்ம வெங்காயத்தை போட்டுறணும். ஏன்னா டப்புன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த ஏலக்காயும் கிராம்பும் வந்து பட்டுன்னு வெடிக்கும். அதனால கொஞ்சம் தள்ளி நின்றுக்கிறணும். அப்படி இல்லைன்னா நம்ம உடனே வெங்காயத்தை போட்டுறணும். அந்த வெங்காயம் வேகும்போது இந்த பட்டை கிராம்பு எல்லாமே வெந்துடும். நம்ம இன்றைக்கி வந்து செய்ய போகிறது பச்சை பட்டாணியில் பட்டாணி சாதம் செய்ய போகிறேன். நல்லா பிரியாணி மாதிரி சூப்பராக இருக்கும். வெங்காயம் வந்து ஓரளவு கண்ணாடி பதத்துக்கு வேகட்டும். நம்ம பாசுமதி எடுத்து ஒரு 1/4 மணி நேரம் இதை வந்து நம்ம ஊற வைக்கணும். தண்ணியை ஊற்றி இது நல்லா வந்து ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே நனையட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வந்து இருக்குது கண்ணாடி பதத்துக்கு. இப்போ வந்து நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதை விழுத போடுவோம். இது தண்ணி ஊற்றலை, தண்ணி ஊற்றாமே தான் அரைச்சேன். ஆனால் அந்த மல்லிச்செடி புதினாவெல்லாம் வந்து நம்ம கழுவிட்டு போட்டதுனால அந்த ஈரம் இருக்குது. நைஸாக அரைக்கலை, ஒன்று ரெண்டாக அரைச்சிருக்கு. இதை வந்து நம்ம எல்லாமே இந்த இஞ்சி வெள்ளைப்பூடு பச்சை மிளகா இந்த புதினா மல்லிச்செடி வாடை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். இப்போ வந்து இது வதங்கிக்கிட்டு இருக்கும்போது சாப்பாட்டுக்கும் சேர்த்து உப்பு போட்டுருவோம். நான் உப்பு போட்டோம்னா கொஞ்சம் இந்த நீர்ச்சத்து இல்லாமல் வருது இல்லை, குக்கரில் ஒட்டுது. அது நம்ம உப்பு போட்ட உடனே கொஞ்சம் நீர்ச்சத்து வந்துடும். அப்போ நமக்கு குக்கரில் கருகாது. இப்போ வந்து நம்ம பட்டாணி எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து பச்சை பட்டாணி உரித்து வச்சுருக்கேன், காயை வாங்கி உரித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறோம்.
பட்டாணி காஞ்ச பட்டாணி இருந்தாலும் நம்ம நனைய போட்டு அதையும் போடலாம். இது வந்து காய் இப்போ சௌகரியமாக கிடைக்கிது. அதனால எங்கேயுமே காய் விற்கிது, எங்கேயும் கிடைக்காமலாம் இல்லை. அந்த காயை வந்து வாங்கி உரித்து போட்டோம்னா அது ஒரு மாதிரி நல்லா இனிப்பாக இருக்கும். நம்ம காஞ்ச பட்டாணியை நனைய வச்சு போடுறத விட பச்சை பட்டாணி காயை வாங்கி உரித்து போட்டோம்னா நல்ல ஒரு இனிப்பு தன்மையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்ல ஒரு சாப்பிட்டா மெதுவாக இருக்கும். இதை வந்து கொஞ்சம் நல்லா வதக்கட்டும். பட்டாணி இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு நல்லா. இப்போ வந்து நம்ம கழுவி வச்ச அரிசியை போடுவோம். இந்த அரிசியை வந்து நம்ம நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருந்தோம். ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறிச்சு. இது வந்து பாசுமதி அரிசி, சீரக சம்பாவும் போடலாம். பாசுமதி அரிசி போட்டோம்னா கொஞ்சம் சாப்பாடு வந்து நீள நீளமாக இருக்கும். நல்லா இடியப்பம் போல் சேமியாவில் செஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ வந்து தண்ணி சுட வச்சு வச்சுருக்கேன். இங்கிட்டு தண்ணி சுட்டுக்கிட்டு இருக்குது, இதை ஊற்றுவோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நம்ம வீட்டு சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். அது கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூட முட்டு ஊற்றணும். இது வந்து நமக்கு ஒரு 1/4 டம்ளர் கம்மியாக தான் ஊற்றணும். இதை நல்லா கொதிக்க விடுவோம். கொஞ்சம் அடுப்பை கூட வச்சு, அடுப்பை குறைச்சி வச்சுருந்தேன். அடுப்பை கூட வச்சு நல்லா ஒரு கொதி கொதித்த உடனே நம்ம குக்கரை மூடி வச்சிடணும். சுடு தண்ணி ஊற்றின உடனே உடனே கொதிச்சிருச்சு. நம்ம சுடு தண்ணி வேறு கொதிக்க வச்ச தண்ணியை நான் தூக்கி ஊற்றிருக்கேன். பச்சை தண்ணி நம்ம ஊற்றுறோம் அப்படின்னா தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் அரிசி போடணும். தண்ணி கொதி தண்ணி ஊற்றுனாத்தேன் நம்ம அரிசியை போட்டுட்டு அதுக்கப்புறம் கொதி தண்ணி தூக்கி ஊற்றலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நல்லா சாப்பாடு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து நமக்கு பட்டாணி சாதம். இப்போ பாதி எலுமிச்சம்பழம் வச்சுருக்கேன். அதை நம்ம கொஞ்சம் புளிஞ்சு விட்டுக்குருவோம். ஏன்னா அதில் வந்து நம்ம தக்காளி எதுவும் சேர்க்கலை, தக்காளி தயிர் எதுவும் நம்ம சேர்க்கலை. அதனால கொஞ்சம் ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தை நான் புளிஞ்சு விட்ருக்கேன். இதை நல்லா அப்படி கிளறி விட்டு உப்பு இருக்கான்னு பார்ப்போம். உப்பு கொஞ்சம் காணலை, கொஞ்சம் போட்டுக்குவோம்.
இப்போ நம்ம வந்து விசிலில் நம்ம விசில் போட்டு குக்கரை மூடி வச்சுருக்கோம். ஒரே ஒரு விசில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் இந்த சாப்பாடு வந்து நமக்கு வந்து நல்லா பிரியாணி மாதிரி பொழு பொழுன்னு இருக்கும். 2 விசில் வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் லேசாக குழஞ்ச மாதிரி இருக்கும், இல்லைனா உடனே திறந்துடணும். நம்ம ஒரு விசில் வச்சோம் அப்படின்னா ஒரு 1/4 மணி நேரம் தம்மிலே இருக்கட்டும்னு விட்டுட்டு அப்புறம் திறக்கலாம். நம்ம 2 வச்சுட்டோம் அப்படின்னா உடனே திறந்துடணும். நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு விசில் தான் வச்சுருந்தோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பட்டாணி பூரா மேலே வந்திருக்கு. இங்கே நல்லா நல்லா வெந்திருக்கு. ஆனால் பட்டாணி பூரா சாப்பாட்டுக்கு மேலே வந்துருச்சு. நான் சின்ன குக்கரில் வச்சதுனால அப்படி இருக்குது. நான் பேசனில் தட்டி பார்ப்போம். நல்லா சோறு பொழு பொழுன்னு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஒரு பேசனில் கொட்டி பார்ப்போம். இப்போ நம்ம பேசனில் தட்டுவோம். கொஞ்சம் பெரிய குக்கரில் வச்சுருந்தோம்னா அப்படி நம்ம எடுக்கும் போதே ஒரு மாதிரி பொழு பொழுன்னு இருக்கும். இது சின்ன குக்கரில் வச்சதுனால சாப்பாடு பொழு பொழுன்னு தான் இருக்குது. ஆனால் நமக்கு வந்து தட்டுற போது தான் இருக்குது. இதை வந்து நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா அடியில் உள்ள பட்டாணியை மேலே கொண்டு வரணும். ஏன்னா பட்டாணி எல்லாமே அடியில் அடக்கு. பட்டாணி சாப்பாடு வச்சாலே பட்டாணி சாதம் பட்டாணி எல்லாமே மேலே மேந்து வந்துடும். நம்ம தான் அப்படி சாப்பாடு பரிமாறும் போது எல்லாம் கிண்டி விடணும். நல்லா சாப்பாடு வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. நமக்கு இது இன்னும் ஆறுச்சுன்னா இன்னும் நம்ம சாப்பிடும்போது இன்னும் நல்லா பொழு பொழுன்னு வந்துடும். நம்ம அப்படி வந்து சூடாக இருக்கும்போது நம்ம ரொம்ப கிளறினோம்னா சோறு வந்து உடஞ்சி போயிடும். நல்லா நமக்கு சேமியா மாதிரி இருக்கிற சாப்பாடு உடைய ஆரம்பிச்சிடும். நம்ம கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம கிளறி விட்டோம்னா உடையாது. எந்த சாப்பாடாக இருந்தாலும் நம்ம சூடாக கிண்டும் போது குழஞ்சிதான் போகும். இது நல்லாவே பொழு பொழுன்னு வந்துருக்கு. இங்கே இடியாப்பம் போல் இருக்கும்.
நல்லா அரிசி வந்து நல்லா நீள நீளமாக வந்திருக்கு, நல்லா சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் இதுக்கு வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து பட்டாணி சாதத்துக்கு தயிர் வெங்காயம் நல்லாயிருக்கும். சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸு இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் செஞ்சு இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். நல்ல ஒரு ருசியாகவும் நல்ல ஒரு பிரியாணி வாசத்தோடு நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லு பட்டனை அமைக்கி விட்ருங்க.